பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1715வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. விசேஷவனமாய் இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது எக்ஸாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும்படியாக, விசேஷவனமாய் படித்த கேள்விகள் வரும்படியாக, தேர்வு நேரங்களில் எந்த விதமான பலவீனங்கள் காணப்படாதபடி தேர்வு நன்றாக எழுதும்படியாக ஜெபிப்போம். படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தையும் கல்வியும் தேவன் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே சங்கீதக்காரன் தாவீதின் ஆயத்தத்தை பற்றி பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் ஒவ்வொரு புதிய நாளை தந்திருக்கிறார். இன்னைக்கு கூட இந்த புதிய நாளில் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். ஒரு விசை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு இப்பொழுது ஆரம்பித்தது போல இருந்தது. இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களிலே நாம் வந்து கொண்டிருக்கிறோம். ஒன்று நிச்சயம், நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபையாய் இருக்கிறது. இந்த சங்கீதக்காரன் தாவீது அவர் தினமும் செய்யக்கூடிய ஒரு ஆயத்தத்தை இங்கே சொல்கிறார். இதுக்கு தாவீதின் ஆயத்தம் என்று சொல்லலாம். கர்த்தாவே என்று ஆண்டவரை அழைக்கிறார். யெகோவா என்ற எபிரேய பெயருக்கு கர்த்தாவே என்று சொல்லி அர்த்தமா? கர்த்தாவே என்றால் யெகோவா என்று சொல்லி அர்த்தம். ஆகவே தான் பழைய ஏற்பாட்டு நாட்களில் யெகோவா தேவன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்களும் நானும் ஜெபத்தில் யெகோவா தேவனே என்று கூப்பிடலாம். யெகோவா என்றால் கர்த்தர் என்று பொருள்படுகிறது. அவர் சொல்கிறார், கர்த்தாவே, காலையிலேயே என் சத்தத்தை கேட்டருளுவீர். தாவீதின் சத்தம் வீதிகளில் தொனிப்பதை விட காலையிலே தேவனுக்கு நேராக சத்தம் எழும்புகிறது. அதோடு மாத்திரமல்ல, காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி அப்படிங்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு பல காரியங்களுக்காக எல்லாரும் ஆயத்தமாகறாங்க. ஆனா கர்த்தரிடம் ஜெபம் பண்ணுவதற்கு, அவரிடம் பேசுவதற்கு, ஒரு நாளை துவங்குவதற்கு முன்பு எதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்று சொன்னால், காலை ஜெபத்துக்கு ஆயத்தமாக வேண்டும். உங்க வாழ்க்கையில காலை ஜெபத்தை ஒரு நாள் விடக்கூடாது. காலை ஜெபத்தின் மூலமாகத்தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். காலை ஜெபத்தின் மூலமாகத்தான் வேதாகமத்தை வாசிக்க கற்றுக்கொண்டேன். என்னுடைய பெற்றோர் ஊழிய காலங்களிலே காலை ஜெபம் என்று எங்களுடைய ஜெப வீட்டில் நடத்துவாங்க. அந்த ஜெப வீட்டில் தான், அந்த காலை ஜெபத்தில் தான் உருவாக்கப்பட்டு. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் காலை ஜெபத்தை விடக்கூடாது. ஒருவேளை உங்கள் சபையில் அந்த காலை ஜெபம் நடக்கலாம். உங்கள் சபையில் நடக்கிற ஜெபத்துக்கு காலையிலேயே போய் அந்த சமூகத்தில், தேவ சமூகத்தில் காத்துருங்க. நிச்சயம் உங்கள் ஜெப வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நாளை துவங்குவதற்கு முன்பு காலை ஜெபத்துக்கு ஆயத்தமாகி ஆண்டவரிடம் ஜெபித்த பிறகுதான் அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணணும். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன் அப்படிங்கிறார். நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் காத்திருக்கிறோம், ஆனால் ஜெபம் பண்ண நேரம் இல்லைங்க. நம்மளை கிருபையாக நடத்தின தேவன் அவருக்கு காத்திருக்கணும். அவருக்கு காத்திருக்கும் போது என்ன கிடைக்குன்னா, கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பி ஒரு புதிய பலனை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த புதிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். எனவே உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க, தீர்மானிங்க. நான் காலையில் தேவ சமூகத்தில் ஆயத்தமாகி அமர்ந்த பின்பு தான் என்னுடைய வேலைகளை துவங்குவேன்னு சொல்லி பாருங்க. உங்களை கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை, இந்த வேலைக்காக வருகிறோம். கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் ஆயத்தமாகி உம்முடைய சமூகத்துக்கு வந்த பிறகு எங்களுடைய வேலைகளை செய்ய கிருபை பாராட்டுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. எக்ஸாம் ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை தொடர்ந்து நல்ல ஞாபக சக்தி, திறன் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அணுகிற ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.